மடியில எப்பயுமே கனி இருக்கணும்.
சரிங்க.
கனி இல்லைன்னா ரத்த காவு தான் வாங்கும். உன் நாக நீட்டு. 3 தடவைக்கு மேல சொல்லு, கேட்கலையா இங்க மண்டிட்டு விண்ணம் படுவான். உன் வார்த்தையை 3 தடவை மேல தொடர்ந்து சொல்லாத. 3 தடவைக்கு மேல அவனுக்கு
இந்த விஷயத்த நல்லது சொல்லாத.
எப்பயுமே வேம்ப ஒரு வேம்பு இலைய வாயில போட்டுட்டு நின்று சொல்லு, புரியுதா? பயப்படாத. பல்லு பிடிச்சி பார்ப்பாங்க, தள்ளி விட்டு பார்ப்பாங்க. மூஞ்சில உமிழ் நீர் தான் துப்பல, மற்ற பேசாத பேச்சு இல்லை. வாங்கினியா?
ஆமாங்க.
உமிழ்நீர் துப்பலை, துப்பிட்டாங்களா? இல்லை துப்பலை, துப்ப விட்டுல, உடச்சிட்டேன். அம்முன்னு போ, பொட்டு பொடுசு மேலே கீழே எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் பணி இதை நீ எழுப்புறது தான். எது நல்லது மட்டும் செவில வாங்கிக்கோ, இல்ல நீ கெட்டதுக்கு ஏய் நல்லதை மட்டும் செவில வாங்கிக்கோ, கெட்டதை பாதுல கொடு. அப்ப என்ன, நல்லதை செவில வாங்கிட்டு போ, கெட்டதை பாதுல கொடு. புரியுதா? அமாவாசை பௌர்ணமில பூசணிக்காய் உடைக்கிறல்ல,
ஆமாங்க.
இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக உடைக்கும். இந்த எல்லையில இல்லை,
ஆ ஓகே ஓகே.
நான் சொல்றது உனக்கு புரியும்.
புரிஞ்சிச்சு ஐயா. ஆமாம் ஆமாம்.
உடைக்கிறது யாருன்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அங்க போய் உடைக்கணும், புரியுதா? அதிகமா உடையான் நம்ம சித்ரா பௌர்ணமி அவ்வளவு நேரம் கூட இழுத்துருக்க மாட்டேன். இப்படி மூடி இப்படி திறக்கிறதுல மேலே வந்துடும். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஒற்றுமையை மட்டும் உங்களுக்குள்ள கலகம் பண்ண ஆரம்பிக்க போறாங்க. உங்களுக்குள்ள வீண் விதாண்டா வரப்போகுது. சண்டை சச்சரவு வந்து நீங்க 3 பேர் பிரிஞ்சாதானே இது அப்படியே கீழே நிற்கும்.
ஆ
அதான் சொல்றேன், செவியில நல்லதை மட்டும் வாங்கு, கெட்டதை வாங்குனா கீழே விட்டுட்டு போ.
சரி.
தனி இருக்கா?
இருக்கு. எந்த தடை இல்லாமல் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சொல்லிட்டு எனக்கு ஒரு சத்தியவாக்கு கொடுத்து எங்கள் நாங்கள் வந்து எங்களோட இது வந்து என்ன நான் வரும்போது ஃபஸ்ட் டைம் எனக்கு கொடுத்துட்டீங்க ஐயா.
நான் எப்ப கொடுத்தேன்?
இன்னைக்கு வரைக்கும்
தனியே கொடு,
எனக்கு முடியல, என்னால் உடம்பே என்னால் முடியல.
முட்டி போடு, கையப்படி.
இத முடிமேலே வச்சுக்கோ. முன்னாடி நான் வருவேன், எந்த வேலையா இருந்தாலும் தடை உடைச்சி நான் போறேன். புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோ. சிந்தனைய நல்லதுல செயல்படுத்து, எந்த இதுலையும் செயல்படுத்தாத.
பொண்ணுங்களை வச்சு அனுப்புவாங்க, உங்க பேரை கெடுக்கிறதுக்கே உஷாரா இருக்கணும். சொல்றது புரியுதா?
புரியுதா? நான் சொல்ற சிந்தனை என்ன தெரியுதா?
பொண்ணுங்களை வச்சு உங்களை பரிசோதிச்சு ஏதாவது வம்பு சிக்கலை மாட்டி கூட இருக்கிறவங்களை வச்சு விளையாட்டு காட்டுவாங்க. நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். ஏன்னா இது நல்வழின்னு சொல்லி தீய வழியில் உங்களுக்கு அனுப்புறதுக்கு இந்த இடம் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. இது ஆரம்பித்த நாள்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனை தான் கூடிக்கினே தவிர குறைஞ்ச பாடு கிடையவே கிடையாது.
இத ஒருத்தி இருக்கால்ல அவ கூட
அதனால
ஆமாம்.
ஆ வரல வந்துருக்கு.
வரல, வர முடியாது.
சரி, அதுக்கு இது அவகிட்ட சொல்லு. அவள் மனசு இங்கதான் இருக்குது, நீ மட்டும் தான் ஏந்திட்டு இருக்க, அவ வரலன்னு இருப்பா.
இங்கே. ஆமாம், அது
இத உன் தாத்தன் குத்தன்னு சொல்லு, அப்பதான் தெரியும்.
சரிங்க. சரி.
தனியா போடி. இத அவகிட்ட கொடு,
ரொம்ப பயப்படுறாங்க வீட்டில் இருக்கிறவங்க.
இதை நீ அவகிட்ட கொடு.
சரிங்க, பார்க்கலாம்.
தனி இருக்கா?